பிளானட்டேரியம் நெகரா எழுதியிருக்காங்க. அவங்க வந்து நாங்கள் எஸ்எம்எஸ் அதுகள் இங்கிலீஷில் டைப் பண்ணுற மாதிரி இங்கிலீஷ் கேரக்டர்ஸை பாவிச்சு அவையோட உச்சரிப்பில் இருக்கும் மொழி. படியாலேயே தண்ணி வாய விட்டுருக்காங்களே, இந்த அதிசயம். இதான் அந்த மொஸ்க். உங்களுக்கு நேர தெரிந்து கொண்டிருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். நீல நிறத்தில் கார்டனுக்குள்ளேயே அமைஞ்சிருக்கிற மொஸ்க் உண்டு. கால் கழுவிட்டு போகிறதுக்காகவும் படியாலேயே அப்படியே தண்ணி வாய விட்டுருக்காங்க. அப்போ
ஒரு அரை கிலோமீட்டர் கிடக்கு.
இது என்ன அப்போ மொஸ்க்
இது வந்து பிளானட்டேரியம் என்ன ஒன்று வந்து
அப்படிதான் கிடக்குது. பிளானட்டேரியம் நகராண்டு பார்ப்போம் போயிட்டு. மொஸ்க்கு இன்னும் தூரம் போகணுமாம். இது வந்து ஏதோ பிளானட்டை வச்சு செய்த இடம்னு சொல்லி சொல்கிறார் இவர். போய் பார்ப்போம் நாங்கள்.
ഇതിൻ്റെ அழகில் நான் சொக்கி போய் வாயடைச்சு போனேன். நீரால் குளிரூட்டப்பட்ட ஒரு இடம் பார்த்தா மொஸ்க் மாதிரி தான் இருக்கும். ஆனால் பிளானட்டேரியம் ஒன்று, விண்வெளி சம்பந்தமான ஒரு அருங்காட்சியகம்னு சொல்லலாம். உள்ள போய் பார்ப்போம் பாருங்கள்.
இவர்களுடைய நாட்டு வானியல் அறிஞர் ஒருவர் அந்த நேரம் எவ்வாறு இந்த வானில் உள்ள கோள்கள் என்ன கோணத்தில் அமைந்திருக்கின்றது ஒரு பாகைமானி மாதிரியான கருவியை வைத்து அளந்து பார்த்து அறிந்து கொண்டதில் இருந்து கோள் மண்டலங்கள் தொடர்பான ஒரு கதை போகுது. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள எங்களோட ஒன்பது பிளானட்ஸ், அதை தவிர ஒன்பது பிளானட்ஸில் இப்போ இருக்கிறது எட்டு, சூரியன், வேறு உபகோள்கள், அப்படி பலவற்றை காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள்.
மைக்ரோஸ்கோப்புக்கான கெல்ல பார்த்தா அந்த அந்த கல்லு கீழே
ஆ ஆ அதே இப்படி செய்து வச்சிருக்கா.
அது பிரிண்ட் பிரிண்ட் போட்டுட்டாங்க.
ஓ
ஜூம் பண்ணி எடுத்து
ஓ ஜூம் பண்ணி எடுத்து பிரிண்ட் அவுட் போட்டு கிடக்குது. கல்லு தானே என்ன,
இல்லை, ஏதோ ஒரு மெட்டீரியல்
ஏதோ ஒரு கனியம் கனிமமா இல்லை அது பாறைன்னு சொல்லி சொல்லலை என்ன.
நெபியூலா அது தூளாக இருக்கும்.
ஓ
அப்புறம் இப்படி சேரும், இப்படி சேர்ந்து சேர்ந்து தான் கடைசியாக பிளானட்டாக மாறும்.
புரோட்டோ பிளானட் புரோட்டோ பிளாட்டுசுவல்
பிறகு திருப்பி அங்கே தூளாகி திருப்பி நோக்கி தான் சைக்கிள்.
அந்த செஞ்சூரியன் ஆகி வடிக்கிறேன்னு சொல்லி நெபியூலா பிறகு எப்படி உருவாகுது அந்த ஹோல்
அதான் சொல்றாங்க பற்றி நெபியூலா இப்படி இருக்கும் பார்க்கல, தூளாகி நேரம்.
Tuan-tuan dan puan-puan,
இது வந்து ரியல் ஃபோட்டோஸ்
நெபியூலா சோலர்.
planetarium akan bermula tepat seperti yang dijadualkan.
ஓ
Sila beratur di pintu masuk
அதெல்லாம் மில்லியன் ஆண்டா கிடக்கும் டஸ்ட்டு.
மாறா விண்கல்லண்டு உடைஞ்சு வார வேற ஹோலுகள் உபஹோலுகள்ல இருந்து உடைஞ்சு வாரது.
dibenarkan. Sila sediakan tiket anda untuk disahkan. Bagi mengunjung perkumpulan, pemegang tiket diminta untuk berada di hadapan rombongan.
உண்மையா ஸ்டூடெண்ட்ஸுக்கு செல்ல பிரியோசனமே என்ன.
Terima kasih dan
பார்த்துட்டு வர்றது உண்மையில.
ம்
selamat tiket anda untuk disahkan.
இதில் பூமியின் டைனோசர் யுகம், டைனோசர்களும் இவ்வாறான விண்கற்கள் வந்துதான் அழிந்தன என்றதையும் இங்கே காட்டியிருக்கிறாங்க.
Bagi mengunjung perkumpulan, pemegang tiket diminta untuk berada di hadapan rombongan. Terima kasih dan selamat menonton.
இதில் வந்து உண்மையில ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஏரியா, பிள்ளைகளுக்கு ஒரு பிரியோசனமே இருக்கு.
Ladies and gentlemen, our planetary show will start on time as scheduled. Please queue at the entrance of the space theater. Kindly note that late entry will not be permitted once the show begins.
அதே மாதிரி இஞ்சால ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள மூலகங்கள் அவ்வளவும் ஆவர்த்தன அட்டவணை செய்து நூற்றி எட்டு மூலகங்களோட அதில் உள்ள சகல மூலகங்களையும் அதுக்குள்ள வச்சிருக்கிறாங்க.
Please have your tickets ready for verification. For group trips, we request that the ticket holder stand at the front of the group. Our planetary show will start on time as scheduled. Please queue at the entrance of the space theater. Kindly note that late entry will not be permitted once the show begins.
super. ஒரு ஸ்கூலில் ஒரு குறைவான மூலகங்கள் கூட இருக்காது, எல்லாத்தையுமே வச்சிருக்கிறாங்க.
Please have your tickets ready for verification. For group trips, we request that the ticket holder stand at the front of the group.
இதில் நான் நினைக்கிறேன் கதிர் தொழிற்பாடு மூலகங்கள் சிலது இல்லாமல் இருக்கலாம், யுரேனியம் மாதிரியானதுகள், மற்றது எல்லாமே இருக்குது.
Thank you and enjoy the show. Tuan-tuan dan puan-puan, tayangan planetarium akan bermula tepat seperti yang dijadualkan. Walau bangunan kemasukan lewat tidak akan dibenarkan selepas tayangan bermula.
எங்களுக்கு தெரிஞ்ச கொஞ்சத்தை பார்ப்போம். ரூடியம் இருக்குது, இடிட்டீரியம் பாருங்க, இதுல எல்லாம் ஜுவல்ஸ் செய்து வச்சிருக்கிறாங்க, பிளாட்டினம் அப்படியே போகுது.
Sila sediakan tiket anda untuk disahkan. Bagi pengunjung perkumpulan, pemegang tiket diminta untuk berada di hadapan rombongan. Terima kasih dan selamat menonton. Ladies and gentlemen, our planetary show will start on time as scheduled.
இதில் வந்து
Please queue at the entrance of the space theater.
உயிர் சுவடுகள் காண்பிக்கப்பட்டிருக்குது, டைனோசரின் உயிர் சுவடுகள்
Kindly note that late entry will not be permitted once the show begins. Please have your tickets ready for verification. For group trips, we request that the ticket holder stand at the front of the group.
பாருங்க. டைனோசர் இந்த விரல் இந்த நிகங்கள் புதையுண்ட நிலையில இருக்கு.
Thank you. And
ஒவ்வொரு பட்டனை அமர்த்துவதன் மூலம் நீங்கள் அதற்கான கோளின் தோற்றத்தை பார்க்கலாம். முதலாவது பாதையில புதன், அடுத்தது வெள்ளி, அடுத்த பூமி, அடுத்தது வந்து செவ்வாய், அடுத்த வியாழன், சனி, யுரேனஸ்,
சண்டை என்னன்னு சொல்லுங்க.
யுரேனஸ் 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 தான்.
ஆ,
நெப்டியூன் பாருங்க, இது ஒரு நீல பச்சை மாயில கிடக்கு.
என்ன இதுல ஒன்றுமே இல்லை.
நீல பச்சை கலர் ஒன்று விழுகுது பாருங்க. இங்கே யுரேனஸுக்கு தனியாக பச்சையாக இருக்கும். ம்
இவ்வளோ பெருசு
ஓ, சின்ன
ஒன்று கொடுத்துருக்குறாங்க போல. அப்போ இலங்கைக்கும் என்ன விண்வெளி நாயகா. ஆ விண்வெளி உடுப்பு.
வருடா.
விண்வெளி வீரன் பே பிற்பக்கத்தை பாருங்க. உள்ளுக்கு இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி போடுவாங்க. நிறைய கலனுகளை காவி கொண்டு போவார். செம வெயிட்டாக இருக்கும். அங்கே மிதக்கக்கூடிய தன்மை இருக்கிறதால அங்கே வெயிட் இல்லாமல் இருக்கும்.
ஐஸ்லாம் போயிருக்குது.
அதுல யாரோட தமிழ் பண்ணி
தமிழ் பட்டயம்
அதான் சொன்னேன்.
ஆ
நாட்கள்
என் காலை கீழே விடையிலாதோ
அவ்வளோதாங்க இடம். ரொக்க சின்ன
சீட்ஸின் அமைப்போ அது குழாமாய் செய்ததுக்குள்ள இருத்தி விடணும் அவங்கள.
புதுக்குள்ளையா
அந்த கிடக்கு அப்படி கலந்து கொண்டு போகும்.
அது நான்
கொமட், விண்வெளி வீரர்களின் கொமட்.
பேர் கிடக்க மாட்டேன். ஓய்,
வாயிலாங்க அச்சனுக்கு நல்ல அளவாயிட்டு விண்வெளி வீரன் ஆகிறதுக்கான வாய்ப்பு
ஒரு சின்ன பிள்ளையார் கிடக்கிற இடம் அது.
போக ரெடி ஆயிட்டீங்களா? பாருங்க, அதில் ஆறாக முடியல அச்சன் கிடக்குது.
எனக்கு காலால கண்டு
ஒரு சுவிட்சு.
ஒரு
இது என்னப்பா?
அந்த ரிசர்ச்சுகள் எல்லாம் வச்சு பார்க்கறது,
அந்த அனிமல்ஸ்களை வச்சு பார்க்கறது, தாவரங்களை வளர்த்து பார்க்கறது.
இந்த கூட கலெக்ட் பண்ணதை இதில் வச்சு தான் பார்க்கறது.
ஆ
இது ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு உள்ள
அதுக்கே இதுல வச்சு
கலெக்ட் பண்ணுறது சாமான எல்லாத்தையும் பூமி கொண்டாடுறது இதோட.
வேற மாதிரி சிப்பி இருக்குது, அழுத பொடி கொண்டு கிடக்குற விண்வெளி நாயகர் நித்திர கொள்ள பேக் உண்டு. டூத் பேஸ்ட்டுகள் அதில் இருக்குது. வேறு ஒரு ஆன்டி கிராவிட்டி ரூம் ஒன்று இருக்கு.
இது
எப்படி இருக்கு? ஆ நிக்கல, அதை விழுத்ததோ தெரியா?
தலை சுத்தி கொண்டு Jaga gerak juga lah. Kalau sampai ujung, pergi try gerak-gerak. எங்க நடந்து போங்க கேரணி. கேர கேரணி நடைய எல்லாரும் சரிஞ்சு நிக்கிறேன் இப்படி. இந்த இங்க அது அதுல நின்று பாருங்க என்ன எப்படி இருக்கு என்ன பாக்க கொஞ்சம் பொறுங்க, மூளை குழம்பி போயிருக்கு. ஆ வார வார இது அந்த சந்தானத்துல ரூம் மாதிரி தான் கிடக்கு. மங்கு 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 மங்கு.
தானே ஜூம் இருக்குன்னு அதுவா செய்திருக்கான். அங்கே நீங்கள் பிளானட் போறீங்க இந்த மாதிரி தண்ணி பாய விட்டு நீர்வீழ்ச்சி மாதிரி.
அதை விட ஃப்ரீ.
ஓ ஃப்ரீயோ?
சொல்லுங்க சொல்லுங்க வீடியோ.
இது வந்து உங்களுக்கு டிக்கெட் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீ. நாங்கள் எங்களோட இலங்கையில் இருக்க கோள் மண்டலமாகி அதை விட கொஞ்சம் இன்னும் தெளிவாக பார்க்கலாம் வீடியோ காட்சி. அதுக்கு அந்த டைம் இருக்குது, நாங்கள் அதை கவனிக்கா கேட்கான்னுட்டோம். இப்போ பன்னெண்டு மணிக்கு கொண்டு தொடங்கினா பன்னெண்டரைக்கு முடிய போகுது. உடனே இன்னொன்று இருந்தால் பரவாயில்ல, திருப்பி வந்து ரெண்டரைக்கு தான் இருக்குது. நான் காலமேலே இருந்து சாப்பிடல, அதால் போகிறோம். காரம் எங்களை எடுங்க, அவன் அச்சா நில்லுங்க வெயிட். பாக்கம் பிளானட்டேரியம் பார்த்து முடிச்சு இப்போ ரங்கி கொண்டிருக்கிறோம். நீங்களும் வார நேரம் பாக் பார்க்க பிளானட்டேரியம் பாருங்கள். அது வந்து பிள்ளைகளுக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். விண்வெளி வீரர்கள் பயணம் செய்கிற முறை முதல் கொண்டு போடுற ஆடைகள் சகல விளக்கங்களும் அதில் இருக்குது. அதை விட உயிர்ச்சுவடுகள் பலவற்றை அதில் வச்சிருக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு நல்ல பிரியோசனமாக இருக்கும். பிரம்மாண்டமான ஹோலாக இருக்கேன்.
ஓ என்ன ராஜேஸ்வரி வேற வருது.
எங்களுக்கு தெரிஞ்ச யாழ்ப்பாணம் தான் ஹோல்கள்னு. இது மாஸ்கோ மியூசியமோ தெரியல, மொஸ்கிட்டோ ஷேப்பில் இருக்குது.
ஓ சரியா தெரியும். மியூசியமும் மஸ்கன்
பொட்டானிக்கல் கார்டனை சுற்றி அதை பார்க்குறதுக்கு எவ்வளோ இடங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் நாங்கள் இப்போ போயிட்டு வந்த இந்த இடம் பிளானட்டேரியம். நீங்கள் வரைக்கும் கட்டாயம் பாருங்கள். இதுக்கு கிட்டவாகவே அழகான நேஷனல் மாஸ்க் இருக்குது. எங்களோட டைம்கள் என்ன மாதிரி பார்க்க கிடைக்குதோ தெரியலை. அதை விட எங்களுக்கு பேர் தெரியாத கட்டிடங்கள், கூட நிறைய மொஸ்கிட்டோ ஷேப்பில் தான் சுத்த வர இருக்கிற கட்டிடங்கள் இருக்குது. அதை விட மலேசியாண்ட உயரமான பில்டிங்கும் தூரத்தில் தெரிஞ்சு கொண்டே இருக்குது. நீங்கள் வார நேரம் கார்டன் பார்த்துட்டு இந்த இடத்த மறந்துடாமல் போய் பிள்ளைகளுக்காக இந்த இடத்த காட்டுங்க, மிக பிரியோசனமானதாக இருக்கும்.
பஸ் காலேஜ் போனேன். இதில் வந்து அபாயம்ன்றது நான்கு மொழிகளில் போடப்பட்டிருக்கு. பஹாயா, டேஞ்சர், பிறகு சைனீஸ் கேரக்டரில், அடுத்த கீழே அபாயம். தெரியும்
தாமு
எல்லா இடம் தான்.
சொல்றியோ அப்படி ஏதாவது உண்மைதான் நாங்கள் இது ஏதாவது.
இளநிக்கு மிஞ்சி ஐஸ் கியூப் போட்டு வழுக்கல் எல்லாம் போட்டு விற்பாங்க. ஒரு கப் வந்து நாலு ரிங்கிட். நாங்கள் வந்து அஞ்சு கப் எடுக்கிறோம். சரியாக களைச்சி போனோம், இன்னும் சாப்பிடவும் இல்லை.
மொஸ்கில் இப்போ தொழுகை நடந்து கொண்டிருக்கிறதால நாங்கள் இந்த நேரம் உள்ளுக்கு போக முடியலை. இன்னொரு நாளுக்கு நாங்கள் போகலாம்.
நேஷனல் மாஸ்க்குக்கான நேரம் வந்து மூணு தொடக்கம் ஆறு மணியாம் பிற்பகல். முஸ்லீம் இனத்தவர்கள் மட்டும் இப்போ போகலாம், நாங்கள் போகலாம்.